அவனுக்கு தண்ணி தண்ணி கொடுங்க சார். உள்ள உள்ள வந்து தண்ணி தண்ணி.
புதுக்கோட்டை அருகே கிறிஸ்துமஸ் கேரல் சர்வீஸ் நடத்தியதால் போதகர் உள்பட மூன்று பேரை அருவாளால் வெட்டிய நபரால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை சார்லஸ் நகரைச் சேர்ந்தவர் செல்லத்துரை. இவர் திருச்சபையில் போதகராக இருந்து வருகிறார். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி இவர் தனது குழுவினருடன் வேனில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல இடங்களுக்கு சென்று கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலை அன்னவாசல் அருகே ஆரியூர் கிராமத்தில் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடத்தியுள்ளார். பிறகு குழுவினருடன் வேனில் புறப்பட்டு வந்தபோது காரில் வந்த இரண்டு பேர் அவர்களை மறித்து மதமாற்ற நடவடிக்கையில் ஈடுபடுவதாக கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதி பொதுமக்கள் கிறிஸ்தவ குழுவினருக்கு ஆதரவாக அவர்கள் அனுமதி பெற்றுதான் வந்துள்ளனர் என அவர்களிடம் தெரிவித்தனர். இதனால் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்த அன்னவாசல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தி இரு தரப்பினரையும் அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் போதகர் செல்லத்துரை தனது வீட்டின் அருகே நேற்று இரவு வந்தபோது வாலிபர் ஒருவர் அரிவாளால் செல்லத்துரை மற்றும் அவரது மகன் ஜாக் பெண் ஒருவரை வெட்ட முயன்றார். இதில் மூன்று பேரும் அதிர்ச்சியடைந்து தடுக்க முயன்றனர். இருப்பினும் அவர்களுக்கு கை உள்ளிட்ட பல இடங்களில் அருவாள் வெட்டு விழுந்தது. இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று வெட்டிய நபரை கைது செய்தனர். இந்த சம்பவம் புதுக்கோட்டை நகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆகையால் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி கேரல் சர்வீஸ் நடத்துகிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் சபை மக்களும் பாதுகாக்கப்பட அவர்களின் பயணங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபித்துக் கொள்ளும்.